உங்கள் பேர் எதுங்க?
உங்கள் பேர் சொல்லு சாமி.
பவித்ரா.
எந்த ஊருங்க?
நடுப்பாளையம்.
நடுப்பாளையங்க.
நடுப்பாளையம். இப்போ இவங்க இவர் பேர் வடிவேல்.
வடிவேலுங்க.
எந்த ஊருங்க?
வடுகப்பட்டி புதூருங்க.
வடுவட்டி புதூர். இப்போ மொட்டை அடிச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
இது எங்கள் குலதெய்வங்க.
இப்போ இங்கே இங்கே குலதெய்வம்
ஆ
ஆமாம், இதில் மொதல் குழந்த பிறந்தா இங்கே மொட்டை
ஆ மொட்டை அடிக்கிறது.
மொட்டை அடிக்கிறேன்னு இது பண்ணியிருந்தீங்க.
அடிக்கிறது.
மொ மொத மொட்டை
மொத மொட்டை தன்னாசி கோயிலுக்கு அடிச்சுக்கிறீங்க.
தன்னாசி.
ஆமாம், தன்னாசி கோயிலுக்கு.
இந்த ஈரோடு அரச்சலூர் வீரம்பாத்தில் இருக்கிற தன்னாசி கோயிலுக்குங்க.
ஆ ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
இந்த பையன் இப்போ பையனா பொண்ணுங்களா? அது பேருங்க?
பொண்ணு பொண்ணு. பேர் வினு மித்ரா.
கொஞ்சம் திரும்ப. நித்ரா. ஓகே, மொதல் மொட்டை அடிச்சாச்சு.
ஆமாம், அவளுக்குமா பேர் சொல்லி அவளுக்கு போட்டு சார்.
ம் ம்.
இது இந்த இந்த பொண்ணு
வினு நேத்ராலு.
ரெண்டு ரெட்டை குழந்தை.
நேத்ரா.
ஆ
ரெட்டை குழந்தைங்க.
வினு
நேத்ரா.
நேத்ரா.
வினு நேத்ரா ரெட்டை குழந்தைங்களா? ரெண்டுமே ட்வின்ஸ்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இன்னைக்கு மொட்டை அடிச்சிட்டீங்க.
ம்
ம் ம்.
ஓகே, உங்கள் பேர் எது?
ஊசிப்பாளையம்.
உங்கள் பேர்?
சுப்பிரமணி கவுண்டர் பூசாரியார்.
பூசாரியார்.
ஆ
வீரப்பமலை தன்னாசி கோயிலில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
தன்னாசியார் பூசை.
எத்தனை வருஷமாக பூசை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு வருஷமா.
நாற்பத்தி வருஷமாக இந்த கோயிலுக்கு பூசை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இப்போ இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்புங்க?
மாதம் மாதம் நல்ல சிறப்பு.
ம்
அமாவாசை மதியம்.
ஓகே. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை
ஆமாம். ஆமாம், வெள்ளிக்கிழமை. ஆ இடையில ஏதோ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க இப்படி இப்போ மொட்டை அடித்தா கடை வெட்டுவாங்க.
கிடா வெட்டுறது.
கடை வெட்டு.
இப்போ மாசி மாதம் வந்து கடா பொங்கல், பள்ளையம் பள்ளையம் இது தீர்த்த கொடுமுடி போய் தீர்த்தம் கொண்டு வந்து பண்ணுறீங்க.
ஆ பள்ளையம். ஆமாம், தீர்த்த கொடுமுடி. ஆ ஆ பள்ளையம்.
என்னென்ன சாமி இருக்குது இல்லைங்க?
இது முதல் கேட்டோன்னே விநாயகர், தன்னாசி, கன்னிமார், கருப்பராயர், குப்பேனை, மினிப்ப.
விநாயகர், தன்னாசியப்பனு, கன்னிமார், கருப்பராயன், கொப்பேனன், மினியப்பன்.
ஆ
சரி, இப்போ இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி மொட்டை அடிக்க வந்துருந்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
சரி சரிங்க. அதான் இங்கே இந்த இந்த ஒரு பொண்ணு இது.
ம் ரைட். தண்ணி அதானே இந்த இந்த மூணு வாரம் பூசி இல்லாமல் இன்னைக்கு தான் வந்துடுங்க. இன்னைக்கு தான் வந்தேங்க. ஆ தனியார் தான் போட்டுக்கணும். அங்கே தான் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியாந்த இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குங்க. அவங்களே பூசாரிங்க ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு ஒரு.